வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம காராகருணையின் நன்மைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். இந்த காராகருணை பார்த்திங்கன்னா கருணைக்கிழங்கு, பிடிக்கருணை அப்படின்னு சொல்கிற அந்த கருணைக்கிழங்கோட ஒரு வகையான காராகருணை கிழங்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய சைஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கருணைக்கிழங்கோட காராகருணை வந்து கொஞ்சம் நுணுநுட்பு தன்மை குறைவாக இருக்கும். இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்குது. இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களான பி சிக்ஸ், சி மற்றும் தாதுக்களான கால்சியம், பொட்டாசியம் மற்றும் போன்ற சத்துக்கள் இருக்குங்க. இது வந்து ரொம்ப வந்து எதுக்கு பயன்படுதுன்னா மூல நோயிலிருந்து குணமடைய இது வந்து பயன்படுதுங்க. இன்னும் முக்கியமான நிறைய ஆரோக்கியமான தன்மை இதில் இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். இது வந்து செரிமான பிரச்சனையை சரி செய்து பசியின்மையை நீக்குகிறது. அடுத்து பார்த்திங்கன்னா வைட்டமின் பி சிக்ஸ், சி மற்றும் கால்சியம், பொட்டாசியம் போன்ற தாதுகள் இருக்கிறதுனால உடம்புக்கு தேவையான அனைத்து வித சத்தையும் வந்து கொடுக்குது. அடுத்தது வழக்கமாக நம்ம வந்து உணவில் வந்து சேர்த்துட்டு வந்தோம்னா நமக்கு வந்து இது ரொம்ப நம்மளுக்கு பிடிச்சிரும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த நுணுநுட்பு தன்மை போகிறதுக்கு வந்து நம்ம கட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுட்டு மறுபடியும் செஞ்சோம்னா உங்களுக்கு அந்த நுணுநுட்பு தன்மை வந்து குறையும். ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த காராக்கருணை வந்து இந்த மாதிரி தாங்க வந்து உங்களுக்கு செடியில் வந்து அடியில் இருக்கும், பார்த்தாமே மரம் மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து ஒரு பழமையான காயின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் வந்து பாட்டிங்கெல்லாம் வந்து அடிக்கடி வந்து சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப அரிதாகவே இருக்குது. இது எப்படி செய்யணும், எப்படி க்ளீன் பண்ணணும் அப்படின்னு கூட இப்போ வந்து தெரிய மாட்டேங்குது. ஆனால் இப்போவும் நிறைய பேர் ஆனால் சமைச்சிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா மேலே மண்ணாக இருக்கும். அது அப்படியே வந்து உங்களுக்கு கத்தியாட்டி வந்து அப்படியே நீங்கள் மேலே வந்து அப்படியே செதுக்குனீங்கனாலே உங்களுக்கு ஈஸியாகிடும். இது மாதிரி வந்து நம்ம இந்த காராக்கருணையை வந்து வாங்கி மாதத்துல ஒரு ரெண்டு நாள் இல்லைன்னா மாதத்துக்கு ஒரு நாளாவது சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால்சியம் கிடைக்கும். ரெண்டாவது வந்து மூல நோயால் நிறைய பேர் அவதிப்படுவாங்க, அதுலேருந்து நீங்கள் விடுபடலாம். இது வந்து நிறைய ஒரு சத்துக்கள் நிறைந்ததாக இருக்குது. இது வந்து டேஸ்ட்டாகவும் ரொம்ப நம்ம செய்யலாம். என்னென்ன செய்யலாம் பார்த்திங்கன்னா கிறிஸ்பியாக வந்து நம்ம சிப்ஸு செஞ்சு சாப்பிட்லாம். அடுத்து பார்த்திங்கன்னா பொரியல் செய்யலாம். அடுத்து ட்ரை வறுவல் செய்யலாம். இதெல்லாம் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. இந்த காராக்கருணையில் வந்து உங்களுக்கு நிறைய வந்து சத்து இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.